அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரீகர் N.N.சந்திரகுமார். இது வரைக்கும் காணொலியில வந்து வசியம் எப்படி பண்ணணும், வசியம் எப்படி நீங்களா பண்ணிக்கணுங்கிறத பத்தி நிறைய காணொலி வெளியிட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து நேரடியா வசியம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத செய்முறை விளக்கத்தோட நம்ம செய்யறோம். அதுக்கு என்னென்ன பொருள், அதை எப்படி செய்யறோம், எந்த மாதிரி பயன்படுத்தணும், எப்படி பண்ணணுங்கிறத இப்ப நம்ம செய்யறோம். தவறுதலா பயன்படுத்திடாதீங்க, நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. பெரும்பாலும் கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பண்ற பிரச்சனை, ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தைங்க பிறந்ததுக்கு பிறகு விவகாரத்துன்னு போறீங்க இல்லையா, அவங்க இதை பண்ணிக்கலாம். முதல்ல இதை நம்ம எப்படி பண்றோங்கிறத நல்லா கவனமா பாருங்க. ஓட்டி விட்டா புரியாது, பொறுமையா பாருங்க, சரியா? பச்சரிசி மாவை முதல்ல இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, சரியா? இந்த பதத்துக்கு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஆண் பொம்மை செய்யணும். நல்லா பார்த்துக்கங்க எப்படி பண்ணிருக்கேன்னு பாருங்க. இந்த மாதிரி ஆண் பொம்மை செய்யணும், பெண் பொம்மையும் இந்த மாதிரி செய்யணும். ஆண் பொம்மைக்கும் பெண் பொம்மைக்கும் என்ன வித்தியாசம்னு பாருங்க. ஆண் பொம்மை இந்த மாதிரி இருக்கும், பெண் பொம்மைக்கு வந்து நெஞ்சு பகுதி கொஞ்சம் பெருசா இருக்கும். அதுதான் இந்த பெண் பொம்மை, சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிக்கணும். அது இந்த மாதிரி முக வாழலை, நீங்க அந்த பாதியா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வாழலையில பண்ணக்கூடாது. இந்த மாதிரி முக வாழலையில கிழக்கு பார்த்து உக்காந்துக்கங்க. இப்ப நான் வீடியோல வந்து கிழக்கு பார்த்து உட்காந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? இப்ப நான் கிழக்கு பார்த்து உட்காந்துருக்கேன். இந்த நேரம் பாத்தீங்கன்னா குரு ஓரை, சரியா? குரு ஓரை, புதன்கிழமை குரு ஓரைகளை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிழக்கு பார்த்து உட்காந்துருக்கேன். பச்சரிசி மாவை கெட்டியா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். கிழக்கு பார்த்து உட்காந்துருக்கேன். ஆண் பாவை பண்ணிட்டேன். அடுத்தது பெண் பாவையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரியா? பெண் பாவை, இதுக்கு பேரு பாவைன்னு சொல்லுவோம். ஆண் பாவை, பெண் பாவை, ஆணையும் பெண்ணையும் சேர்க்கக்கூடிய பூஜை தான் இப்ப நம்ம பண்ண போறோம். இப்ப முதற்கட்டத்தை தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பூஜையினுடைய துவக்கம், முதல் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அப்படியே போக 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 நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க அடுத்தது நம்ம எப்படி பண்றோங்கிறத, சரியா? பாத்துக்கிட்டே வாங்க. இப்ப நான் என்ன பண்றேன்னா பெண் பாவை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பெண்ணோட பொம்மையை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா கவனமா பாருங்க எப்படி பண்றேன்னுங்கிறத. இதை நீங்க வீட்டிலையும் பண்ணிக்கலாம், நான் பண்றது மாதிரியும் பண்ணுங்க. நல்லா பலிதம் இருக்கும். இது உண்மையா இருக்கும் பட்சத்துல நல்லா உங்களுக்கு வந்து பலிதம் கொடுக்கும். நீங்க என்ன கிழமை வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனா சுத்தபத்தமா பண்ணணும். குளிச்சுட்டு கவுச்செல்லாம் சாப்பிடாம உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க நல்லா மனசுல நினைச்சுக்கிட்டு இதை நீங்க பண்ணும் பட்சத்துல உங்களுக்கு நல்லா பலிதம் இருக்கும். இப்ப நான் வந்து தீட்சை வாங்கி அதுக்கு உண்டான மந்திரங்கள்லாம் சொல்லி நிறைய பொருளெல்லாம் பயன்படுத்துவேன். நீங்க அந்த மாதிரி பயன்படுத்த முடியாது. ஆனா நீங்க வந்து உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா மனசார நினைச்சுக்கிட்டு அதனுடைய மந்திரங்களை அதோட பேர்களை வந்து நீங்க உச்சாரணம் பண்ணி நீங்க நிறைய சொல்லும் பொழுது உங்க கணவர் உங்கள்கிட்ட நல்லா அன்பு பாசமா இருப்பாரு, உங்க மனைவி உங்கள்கிட்ட நல்லா அன்பு பாசமா இருப்பாங்க. நீங்க யார் வந்து கணவர் பண்ணலாமா பண்ணிக்கலாம், மனைவி பண்ணலாமா பண்ணிக்கலாம், மாமனாருக்கு பண்ணலாமா பண்ணலாம், மாமியாருக்கு பண்ணலாமா பண்ணலாம், சொந்த பந்தங்களுக்கு பண்ணலாமா பண்ணலாம். அந்த மாதிரி வேலை பார்க்குற உயர் அதிகாரிகளுக்கு வசியம் பண்ணி வச்சுக்கலாமா வச்சுக்கலாம். தவறான விஷயத்துக்கு மட்டும் இதை நீங்க பண்ணக்கூடாது. இப்ப நம்ம பண்ணிட்டோம் இல்லையா? அடுத்தது பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாம் பாருங்க. இந்த பூ வாங்கி வச்சிருக்கேன். அடுத்தது இதுக்குள்ள செப்பு தகடு இருக்கு. அடுத்தது ஊதுபத்தி வச்சிருக்கேன். அடுத்தது குங்குமம் வச்சிருக்கேன். அடுத்தது மஞ்சள் பொடி பாக்கெட் வச்சிருக்கேன். அடுத்தது திருநீர் பாக்கெட் வச்சிருக்கேன். அடுத்தது தேங்காய் ஒன்று வச்சிருக்கேன். அடுத்தது 2 எலுமிச்சம்பழம் வச்சிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வச்சிருக்கேன். அடுத்தது கற்பூரம் வச்சிருக்கேன். அடுத்தது வெத்தலை பாக்கு வச்சிருக்கேன். மிகவும் சக்தி வாய்ந்த மயான காளி, சரிங்களா? இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. நிறைய மந்திர உச்சாரணங்கள் பண்ணப்பட்ட இது வச்சிருக்கேன், சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வச்சு இப்ப நான் பண்ண போறேன், அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது கருங்காலியால செய்யப்பட்ட குட்டி சாத்தானுடைய பொம்மை, எக்ஸினி பொம்மை, குட்டி சாத்தான் பொம்மை இது வச்சிருக்கேன்.